அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 622வது நாளை எட்டியிருக்கிறது என்ற நம்முடைய அந்த கணக்கு, ஈரான் இஸ்ரேல் போர் 8வது நாளை எட்டியிருக்கிறது என்று சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டது. இதில் இன்று காலை ஒரு பெரிய நிலநடுக்கம் போல் ஒரு நிகழ்வு ஈரானில். அது ஈரான் அணு ஆயுத சோதனையை நடத்தியதன் விளைவுதான் என்று சொல்லுகிறார்கள். அது உண்மையிலே அணு ஆயுத சோதனையை நடத்தியிருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் மிகப்பெரியது என்பதையும், அது ஒரு 27 கிலோமீட்டர் அகலத்திற்கு பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்பதும் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் அது ஒரு உண்மையான நிலநடுக்கமாக இருக்கும் என்றும் ஒரு ஐயப்பாடு. அக்டோபர் 5, 2023, அதாவது ஹமாஸ் போராளிகள் காசா வளாகத்தை சுற்றி பிடிப்பதற்கு முன்னால் இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் இதே போன்ற ஒரு நிலநடுக்கம் ஈரானில் ஏற்பட்டது. அது நிலத்துக்கு அடியில் ஈரான் செய்த அணு ஆயுத சோதனை என்று சொன்னார்கள். அதுபோல இதுவும் நடந்திருக்கும் என்பதுதான் உலகத்தினுடைய கணிப்பு. இப்பொழுது ட்ரம்ப் வருவார் யுத்தத்துக்கு என்று எதிர்பார்த்தார்கள். அது நடக்கவில்லை. அவர் நாங்கள் தலையிட்டால் கூட ஈரானுடைய எல்லா அணு உலைகளையும் அழித்து விட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஒரு பெரிய சரண்டர் வாக்குமூலத்தை அவர் கொடுத்திருக்கிறார். அதனால் அவர் நாம் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு போவோம் என்று சொல்லியிருக்கிறார். அமெரிக்கானுடைய நாடாளுமன்றத்தில் குறிப்பாக சாண்டர்ஸ் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஈரான் இன்னும் அணுசக்திக்கு பக்கத்தில் போகவில்லை, அணு ஆயுதத்தை உருவாக்கவில்லை என்பதற்கு காரணம் அவர்களுடைய மார்க்கம்தானே தவிர உன்னை பற்றிய அச்சமோ இஸ்ரேலை பற்றிய அச்சமோ அல்ல. 2023 அணு ஆயுதத்தை பற்றி எல்லா அனைத்தை அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் எந்த தயாரிப்புகளையும் அணு ஆயுதத்தை தயாரிக்கின்ற வேலைகளை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்கள். இப்பொழுது அவர்களால் உடனடியாக ஒரு அணு ஆயுதத்தை, அணு குண்டை தயார் பண்ண முடியும் என்ற நிலைக்கு வந்து இருக்கிறார்கள். இதை அவர்களை தயார் பண்ண வைப்பது ஒன்று அமெரிக்காவோ அல்லது இஸ்ரேலோ அல்லது ரெண்டு பேருமாக சேர்ந்துதான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் எந்த நிலையிலும் தாக்குவீர்கள் என்று சொன்னால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அணுகுண்டுகளை பற்றி நீங்கள் இதுவரைக்கும் கவலைப்பட்டதில்லை. இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி என்று சொல்லக்கூடிய IAEA இதுவரைக்கும் போய் இஸ்ரேலில் அணு ஆயுத சோதனையை நடத்தியதில்லை. அதற்கு இஸ்ரேல் அனுமதித்ததில்லை. ஒரு முறை கூட நீங்கள் அதை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டதில்லை. ஆனால் ஒழுங்காக எல்லாத்தையும் காட்டிக் கொண்டிருக்கின்ற அந்த எல்லா அணு சோதனைகளையும் காட்டிக் கொண்டிருக்கின்ற ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறீர்கள். ஆகவே இப்பொழுது ஈரான் தவிர்க்க முடியாத காரணங்களால் அணுகுண்டுகளை தயாரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
அவர் சொல்லி வாய மூடவில்லை, இவர்கள் அணுகுண்டை தயாரித்து விட்டார்கள் என்ற செய்தி உலகெங்கும் பரவுகிறது. இப்பொழுது இந்த 8 நாளில் அவர்கள் அணுகுண்டை ஒன்று சேர்க்க முடியும், அசம்பிள் பண்ண முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பக்கத்திலே இருக்கிறார்கள். அதனால் தான் ட்ரம்ப் சொல்லுகிறார், எல்லா அணு இதையும் அணு உலைகளையும் அழித்து விட முடியாது, அணு குண்டுகளை அவர் தயாரிப்பதை நிறுத்திவிட முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இஸ்ரேல் மிகப்பெரியதொரு தோல்வியை அது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது உன்னுடைய அத்தனை பொருளாதாரமும் வீழ்ந்து, அத்தனை மிசில்களும் வீழ்ந்து, அத்தனை ட்ரோன்களும் வீழ்ந்து, இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கின்ற கார்பெட் பாம்பிங் வரைக்கும் தோற்று போய்விட்டது என்பதுதான் அதில் உண்மை. நீ எக்காரணத்தை கொண்டும் ஈரான் ஒரு அணு ஆயுத நாடாக மாறுவதை தடுக்க முடியாது. அதை அப்படி மாற்றியதற்கு நீதான் மிக முக்கியமான காரணம் என்பது இந்த உலகத்தில் பதியப்பட்டு விட்டது. அதன் பிறகு ஈரான் தொடர்ந்து 500 மிசில்களை ஏவி எல்லா முக்கியமான தளங்களையும் தாக்கியிருக்கிறது. டெல் அவிவ், ஜெருசலம், மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய வெஸ்ட் பேங்க் தாக்குதல் இத்தனையும் ஒழுங்காக நடந்திருக்கிறது. ஆக்குபைடு வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு பகுதியில் இனி இஸ்ரேல் கால் வைக்க முடியாது என்ற அளவுக்கு அந்த தாக்குதல் மிகவும் நேர்த்தியாக நடந்திருக்கிறது. அடுத்தது அராக்கி வாட்டர் ரிஃபைனரியை நீங்க தாக்க போனதை ரொம்ப ஈஸியாக தடுத்துட்டாங்க. 30 ட்ரோன்ஸ்களை வீழ்த்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய அத்தனை ட்ரோன் சக்திகளையும் இஸ்ரேல் இழந்து நிற்கிறது. அடுத்து ஒரு நீண்ட யுத்தத்திற்கு ஈரான் தயாராக இருக்கிறது. இஸ்ரேலும் நீண்ட நாட்களாக ஒரு யுத்தத்துக்கு தயாராகி வருகிறது. அதை விட அதிகமாக இமாம் கோமெனி அவர்களுடைய காலத்திலிருந்தே ஈரானும் தயாராகி வருகிறது. ஆக ஈரான் ஒரு நீண்ட யுத்தத்துக்கு தயாராகிவிட்டது. அது வரைக்கும் இஸ்ரேல் தாக்கு பிடிக்க முடியாது. நமது கணக்குப்படி வைகறை வெளிச்சத்தில் நாம் 2027இல் இஸ்ரேல் இருக்காது என்று போட்ட கட்டுரை உண்மையாகும் போல் இருக்கிறது. அடுத்தது வாஷிங்டனோட பேச வாருங்கள் என்று அந்த ரங்கத்தில் கூப்பிட்டு இருக்கிறார்கள். ஆனால் ஈரான் சொல்லிவிட்டது, வாஷிங்டனோ இஸ்ரேலை போல இந்த யுத்தத்தில் ஈடுபடுகிறது. எதிரியிடம் பேசுவதற்கு, வாஷிங்டனோட பேசுவதற்கு தேவையே இல்லை. அது இனி ஒரு மீடியேட்டர், அதாவது ஒரு நடுநிலையாளர் என்ற தகுதியை அது இழந்து ரொம்ப வருடமாகிவிட்டது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நேற்று பிரிசிஷன் தாக்குதல் மிக தெளிவாக நடத்தி இருக்கிறார்கள். ஈரானோட இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளை இவ்வளவு கரெக்டா பிரிசிஷன் அட்டாக்கை நாங்கள் இதுவரைக்கும் சந்தித்ததே இல்லை என்று சொல்கிறார்கள். டெல்லவீவ்ல பஷீர் ஷிபாவில் இருந்த மிகப்பெரிய இன்டர்நேஷனல் spy network அதனுடைய மொத்தமா இருந்த தலைநகரை நேற்று அழித்து எரித்து இருக்கிறார்கள். அது பல மணி நேரங்கள் நின்று எரிந்திருக்கிறது. அதே போல 1934இல் ஏற்பட்டதாக ரொஹோவால் ஏற்பட்ட அந்த ரிசர்ச் சென்டர், வசிமென்ஸ் சென்டர் என்பதை முற்றாக அழித்து விட்டார்கள். அதை காசாவில் எந்த கட்டடமும் அந்த அளவுக்கு அழிந்ததில்லை என்ற அளவுக்கு அதை காட்டுகிறார்கள். இப்பொழுது டெல்லவீவை பார்க்கும்போது இது காசாவா டெல்லவீவா என்ற ஐயப்பாடு வரும். ஆனால் அதிகமான அழிவு இருந்தால் அது டெல்லவீவ் தான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற நிலை வந்திருக்கிறது. ஹைஃபாவில் நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அதை ஹைஃபா மேயரை சொல்லியிருக்கிறார், நாம் பொத்தி பொத்தி காப்பாற்றி வைத்திருந்த 2 இடங்களை எப்படியோ கண்டுபிடித்து அழித்து விட்டார்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறார். ஆகவே சரண்டர் ஆகுவதே சிறந்தது. இப்போ ஹமாஸோட பேச்சுவார்த்தை நடத்துக்கோ, அகதிகளை கொண்டு வாருங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இஸ்ரேலுடைய வீதிகளில் நடக்கிற போராட்டங்களில் சரண்டர் சரண்டர் சரண்டர்னு சொல்றாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு நேரம் இல்லை, அதுக்குள்ளால அழிச்சிருவான் போல தெரியுது. ஆக அது போல போய் கொண்டிருக்கிறது. 38 இஸ்ரேலிய உளவாளிகளை ஈரானில் கண்டுபிடித்து அவர்களை இப்பொழுது சிறையில் வைத்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் எடுக்க வேண்டிய தகவல்களை எடுத்தவுடன் அவர்களை தூக்கில் இடுவார்கள். அதற்கு இன்னொரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறது ஈரான். அந்த உளவாளிகளுக்கு நீங்கள் தானாக வந்து சரண்டர் ஆயிட்டா தூக்கில் இடுவதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனா இவங்க என்ன செய்றாங்கன்னா ஈரானுடைய மேற்கு பகுதி வழியா தப்பிச்சு போயிடலான்னு போயிருக்காங்க. அத்தனை பேரையும் கைது செய்து இருக்கிறார்கள். சிலரை ட்ரோன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கும், ட்ரோன்ஸை உருவாக்கி கொண்டு இருக்கும் போதே கைது செய்து இருக்கிறார்கள். அடுத்தது அமெரிக்கா நான் யுத்தத்துக்கு வருவேன் யுத்தத்துக்கு வருவேன்னு சொல்லக்கூடியது என்ன செய்யுதுன்னா, இஸ்ரேலில் இருந்து 79 தன்னுடைய ஊழியர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை இப்பொழுது வெளியேற்றி இருக்கிறார்கள். அடுத்தது இன்றைக்கு ஹோலான் என்ற இன்றைக்கு காலையில் ஹோலான் என்ற சென்ட்ரல் அண்ட் கிரேட்டர் இஸ்ரேலுக்கு இடையில் இருந்த, மத்திய இஸ்ரேலுக்கும் கிரேட்டர் டெல்லவிவுக்கும் இடையில் இருந்த ஒரு பகுதியை தாக்கி இருக்கிறார்கள். அது மிகவும் அனுசரணையாக இருந்தது இஸ்ரேலுக்கு. என்னவென்று சொன்னால் அணு ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுவது. அந்த சென்டர் அடிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு உலைகளை தாக்குகிறேன் என்று சொல்லுகிறது. ஒன்று ரெண்டை தாக்கி இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அவற்றையெல்லாம் ரஷ்யன் சயின்டிஸ்ட் வந்து உடனுடனே சரி கட்டி விடுகிறார்கள். அதெல்லாம் வாட்டர் ரியாக்டர் தான். அதை நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்லிவிட்டேன் முந்தைய காணொலிகளில். இப்பொழுது ஈரான் வந்து இஸ்ரேலுடைய அணு உலைகளை தாக்க தொடங்கி இருக்கிறது. ஆக ட்ரம்பும் ஒத்துக்கிட்டாரு, அவங்க நியூக்ளியர் வெப்பனை அசம்பிள் பண்றதுக்கு பக்கத்துல வந்துட்டாங்கன்னு, அசம்பிள் பண்ணிட்டாங்கன்னு இந்த காலையில செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த யுத்தத்தில் நெத்தன்யாகு முழுமையாக சரணடைந்து விட்டார் என்பதுதான் உண்மை. சரணடைந்து விட்டார் எந்த சென்ஸ்லன்னா, நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அவங்க வளர்த்துட்டாங்க, குண்டையும் கண்டுபிடிச்சிட்டாங்க, குண்டையும் சேர்த்துட்டாங்க. இனி உன்னுடைய நியூக்ளியர் த்ரெட் எடுபடாது. அதனால இஸ்ரேலும் சும்மா இருக்கல, தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கு. வெளி உலகத்துல தன்னுடைய ஏஜென்ட்டுகள் வழியாக, முகவர்கள் வழியாக ஊடகங்களில் ஒரு செய்தியை பரப்புகிறது இஸ்ரேலு.
இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, டெஹ்ரானுக்கு தான் பாதிப்பெல்லாம் இருக்கிறது என்று இப்பொழுது இஸ்ரேலுடைய கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. எல்லா மீடியாவும் ஒட்டுமொத்தமாக வாயடைச்சது சரியா? அதாவது ஈரான் போன்ற ஒரு நாடு தாக்கி கொண்டு இருக்கும் போது அதனுடைய விளைவுகளை மக்கள் தெரிந்து கொள்வதற்கும் அதற்கு தகுந்தபடி மக்கள் முடிவெடுத்துக் கொள்வதற்கும் அனுமதிக்காத ஒரு முழு நேர செய்தி தடை சரியா என்று ஒரு கேள்வி அதனுடைய இதில் இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது 5 மருத்துவமனைகளை இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. அந்த மருத்துவமனைகளை உடனே சீர் செய்து விட்டதாக ஈரானுடைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. அதே நேரத்தில் 2 IRGC 2 IRGC கார்ட்ஸை, அதாவது IRGCயை சேர்ந்த 2 பேரை கொலை செய்ததாக இஸ்ரேலே சொல்லிக் கொள்கிறது. ஆனால் ஈரான் இந்த யுத்தத்தை எத்தனை ஆண்டுகளுக்கு வேண்டுமானாலும் நாங்கள் நடத்துவோம், எங்களுடைய கேபபிலிட்டிஸ்லையும் எங்களுடைய ஆயுதத்திலையும் 5% தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், மீதி உள்ளதை நாங்கள் நீண்ட காலத்துக்கு உபயோகப்படுத்த முடியும், நாங்கள் நீண்ட கால யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். US, UK, France, Germany இந்த 3 நாடுகளும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி இருக்கின்றன. சைனா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்பி கொண்டு இருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை நேரடியாக வந்து வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அதனால இஸ்ரேலு இந்த 2 வாரத்துக்கு மேல் தாக்கு பிடிக்காது என்று சிலர், சிலர் ஒரு வாரத்திற்கு மேல் தாக்கு பிடிக்காது என்று சிலர், நீண்ட யுத்தத்துக்கு நாங்கள் தயாராக இல்லை என்று இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளே சொல்லுவது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் காசாவாக தோற்றமளிக்கும் மொத்த இஸ்ரேலும் என்ற அளவுக்கு மாறிவிட்டு ஈரான் இஸ்ரேலை பற்றிய அந்த யுத்தமே இவ்வளவு நேரத்தை எடுக்கும் போது நேற்று காசாவில் தான் அதிகமான இழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாக இருக்காது. காசாவில் நேற்று காசா அல் நிசாம் என்ற இடத்தில், கிசான் அல் நிஜார் என்ற இடத்தில் ஒரு பெரிய தாக்குதலை போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். Gathering of Israeli soldiers, இஸ்ரேலினுடைய படைகளெல்லாம் வந்து குவிந்த இடத்தை ஒரே தாக்குதலாக தாக்கியிருக்கிறார்கள். அத்தனை பேரும் அழிந்திருக்கிறார்கள், சிலர் காயம்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது ஹிப்புஸ் நிசாம் என்ற இடத்தை கானூனுசுக்கு பக்கத்தில் தாக்கியிருக்கிறார்கள். அது இஸ்ரேலை யாருக்கும் தெரியாமல் நமது படைகளை பதுக்கி வைத்திருக்கிறோம் என்று இருந்த இடம், அதை தாக்கியதால் எதிர்பாராத விதமாக 95 பேர் காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். அது ஒரு பில்டிங்கு, அந்த பில்டிங்கை இடிச்சையில இருந்து நிறைய பேர் வெளியில வர முடியல.
அடுத்தது சுஜயாவில் நடந்த ஒரு பெரும் தாக்குதலில் சுஜயாவில் 3 இடங்களில் ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க. அதுல மெர்காவா டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். அதோட ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவன் துப்பாக்கியால் அப்பாவி முஸ்லிம்களை அங்கே சுடுவதற்கு இலக்கு எடுத்துக்கொண்டு இருக்கும்போது அவனையும் அழித்திருக்கிறார்கள். அதுல அவனை அழிப்பதற்கு எடுத்த முயற்சியில் சிலர் சகிதாகி இருக்கலாம், ஆனால் அது சொல்லப்படவில்லை. அடுத்தது அல் துஃபா நெய்பர்ஹுட், அதாவது ஈரான் இஸ்ரேலில் எல்லா இடத்தையும் தாக்குதுங்கிறதுக்கு மாற்றாக நம்ம பார்த்தா நேற்று காசால நிறைய தாக்குதல். அல் துஃபா நெய்பர்ஹுட்ல இது 600 இஸ்ரேலுடைய 600 மெட்ரிக் டன் உள்ள ஒரு பெரிய வாகனத்தில் ஆயுதங்கள் வந்திருக்கிறது. அது அனைத்தையும் அது அந்த வாகனத்தில் இருந்த ஆயுதங்களில் உள்ள அளவு 600 டன்னை அதை அடித்து ஒடித்திருக்கிறார்கள். எப்படி ஒரு பெரிய பிளாஸ்ட் ஏற்பட்டிருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த வெஹிக்கிளில் அதை ஹேண்டில் பண்ண வந்த அத்தனை பேரும் இறந்தும் அழிந்தும் போனார்கள். அடுத்தது ஈஸ்ட் ஆஃப் கான் யூனிஸ்ல ஒரு பெரிய தாக்குதலை நடத்திய ஒரு இன்ஃபென்ட்ரி, அதாவது காலால் படையை தாக்கி இருக்கிறார்கள். பலர் காயம் மட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். அல் குட்ஸ் வந்து பெய்த் ஹானூன்ல நேற்று 2 ஆம்புஷா பண்ணியிருக்காங்க. அதில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். நார்த் ஆஃப் அல் ஃபக்காரா, இது புது இடம், ஒரு D9 armoured bulldozer. அது இது வரைக்கும் புல்டோசர் தான் சொல்லுவாங்க, அது ஆர்மர்டு புல்டோசர். அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்திருக்காங்க. நிலவெளி குண்டுகளை வைத்து இயக்கி அவை வெடித்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அடுத்தது ஜோரட் அல் லூட் என்ற இடத்தில் ஒரு ஆர்ம்டு பர்சனல் கேரியர்ல வந்த அத்தனை இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழித்திருக்கிறார்கள். நேற்று நீங்க ஈரான்லேயே இஸ்ரேல்லேயே நடந்த தாக்குதல் உள்ள இதை விட காசாவில் நடந்த தாக்குதல் அதாவது இடைவிடாமல் நடந்திருக்கிறது. நிறைய தாக்குதல் நிறைய இடங்களில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது ஜபாலியா கேம்பை நோக்கி வந்த ஒரு மெர்காவா டேங்கை யாசின் 105 மிசில் கொண்டு தாக்கி அதையும் அழித்திருக்கிறார்கள். கான் யூனிஸ்ல பல ஃபர்ஸ்ட் சர்ஜன்ட்னு சொல்லக்கூடிய சார்ஜென்ட்னு சொல்லக்கூடிய இஸ்ரேல் படையில அது ஒரு பகுதி போல தெரியுது. ஃபர்ஸ்ட் சார்ஜென்ட் பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல்ல நிறைய வாங்கி கட்டியிருக்கு காசால. ஆனா என்ன நடக்குதுன்னு சொன்னா ரஃபால உணவுப் பொருட்களை வாங்க வரக்கூடியவங்களை சுட்டு தள்ளுறாங்க.
இவ்வளவு கேடு கெட்ட கேவலமான ஒரு நாடு உலகத்துல கிடையாது. உணவுப் பொருள் ஒரு இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொல்லி கிடைக்கிற உணவுகளை எல்லாம், அதாவது உலகம் முழுவதும் இருந்து வந்த உணவுகளை எல்லாம் ஒரு பக்கத்துல வச்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அந்த உணவை தேடி வரக்கூடிய மக்களை கொலை செய்கின்ற மாபாதகம் இந்த உலகத்தில் எங்கேயும் நடந்ததே இல்லை. ஆனால் இஸ்ரேல் அதை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு America, France, America, Germany, UK மூணு ஆயுதங்களை அனுப்பி கொடுத்து கொண்டே இருக்கின்றன. எவ்வளவு பெரிய மாபாதகத்தை செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியும். அடுத்தால அல்சிஃபா ஹாஸ்பிட்டல்ல நேற்று ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் தெரியும். அவ்வளவு பெரிய மருத்துவமனை, பல ஏக்கர்களில் இருந்த அந்த மருத்துவமனையை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருந்தார்கள். அதை எப்படியோ போராளிகள் திரும்பவும் உயிர் கொடுத்து அதை ஒரு மருத்துவமனையாக ஆக்கியிருக்கிறார்கள். அந்த மருத்துவமனையை நேற்று தாக்கியிருக்கிறார்கள். அதில் பலர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்தால இந்த உலகத்துல ஒரு பெரிய அதிர்வு நடந்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், இப்போ அரபு நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு சாதகமாக ஒப்பந்தங்களை போட்டு கொண்டிருந்த பல்வேறு அரபு நாடுகளும் அதிர்ந்து போய் இருக்கின்றன. ஏனென்று சொன்னால், இவன் ஈரானை தாக்குவான்னு எதிர்பார்க்கல. இவன் ஈரானை தாக்கியதால் என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய எண்ணெய் பொருட்களை ஏற்றி சென்று வெளிநாடுகளுக்கு விற்பது பெரிய பிரச்சனையாக ஆகியிருக்கிறது. நம்பர் ஒன்னாச்சா. ரெண்டாவது, நாங்க இனிமே ஈரானுக்காக இஸ்ரேலை தாக்கவில்லை என்று சொன்னால், ஈரான் எங்களை தாக்கினால் நாங்கள் என்ன செய்வது? எங்களுடைய மாபெரும் ரட்சகன் ட்ரம்ப் ஓடி போய்விட்டார் களத்தில் இருந்து. கடைசி அமெரிக்கனும் இஸ்ரேலில் இருந்து பின்வாங்கப்பட்டு விட்டார். இப்போ ஈரான்ல இருந்து பின்வாங்கினா அதுக்கு ஒரு வழி, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இஸ்ரேலுடைய தாக்குதல் பயங்கரமா இருக்கு, அதனால அந்த ஸ்டாஃப் எல்லாம் வெளியில எடுத்துட்டு தான் நல்லது. இப்போ இஸ்ரேலில் உள்ள ஸ்டாஃப்களை எல்லாம் வெளியில எடுக்கணும்னா என்ன அர்த்தம்? அங்க நமது மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. முதல்ல மிஷனை வெளியில எடுத்தான் ட்ரம்ப், அதாவது அமெரிக்கன் மிஷன் இஸ்ரேல் ஃபுல் ஸ்டாஃபையும் வெளியில எடுத்துட்டான். அடுத்தால எம்பசியை காலி பண்ணிட்டு போயிட்டான். நேற்று ஒரு 79 பேரை காலி பண்ணிட்டு போயிட்டான். எல்லா அரபு நாடுகள் தளங்களிலும் இருந்து அரபு நாடுகளுக்கு பக்கத்துல எல்லாம் ஒரு பேஸ் வச்சிருந்தான். அதை வச்சு அரபு நாடுகளை பாதுகாப்பேன் என்று ஒன்று, அரபு நாடுகள் நாம் சொல்வதை கேட்கவில்லை என்றால் தாக்கி விடுவோம் என்ற ஒரு அச்சம். இந்த ரெண்டு அச்சத்தையும் அல்லாவிட அதிகமாக பயந்துதான் அரபு நாடுகள் அமெரிக்காவின் கால்களில் கடந்தது. இப்போ இந்த எல்லா தளங்களில் இருந்தும் அமெரிக்க படைகள் பின்ன வாங்கப்பட்டு விட்டன. அதுக்கு பிறகு ஈரான் தன்னுடைய இலக்குகளை மாற்றினால், அதாவது இஸ்ரேல் வந்து எகிப்துக்கும் தோஹாக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துக்கிட்டு இருக்கான். உங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க, ஈரானுடைய மிசில் எங்களுக்கு வராமல் தடுங்கன்னு ஈரான் சொல்லுது. அப்படி யாராவது தடுத்தா உங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாக்கிட்டு நாங்க இஸ்ரேலை தாக்குவோம், வேற வழி கிடையாதுன்னு சொல்லிருக்கு. அதனால அவர்கள் இருதலை கொல்லி எறும்பாக துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று டோஹாவிலிருந்து, அதாவது கத்தரில் இருந்து ஒரு பெரிய அறிக்கை வந்திருக்கிறது. அதில் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இதில் நம்மளுடைய ரீஜினல் எக்கானமி, அதாவது மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு நாடுகளுடைய பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். இஸ்ரேலு உடனேயே சரண்டர் ஆகணும்னு சொல்லியிருக்கு. இஸ்ரேல் அதை செய்யாது என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆகவே அந்த பொருளாதாரம் சீர்குலையும். இப்பொழுது இஞ்சி தின்ற குரங்கு என்று சொல்வார்கள் அல்லவா தமிழில், அதுபோல ஈரான் இஸ்ரேலோடு ஒப்பந்தம் போட்டுக்கொண்ட நாடுகள் தவித்துக் கொண்டு இருக்கின்றன. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.